வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து மேகி செய்யலாம்னு பிளான் பண்ணிட்டோம். அதனால் வந்து சடனாக வந்து மேகி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வாணல் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில், கொஞ்சமாக கடுகு சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆயிலே வந்து தண்ணி ஊற்றுறதுனால என்ன பண்ணால் சடனாக வந்து புகை மாதிரி கிளம்பும், தூரமாக போயிடுங்க. அதை பார்த்துட்டு பயப்படவும் பயப்படக்கூடாது. தண்ணி ஊற்றின அப்புறம் வந்து மேகி மே மேகி பேக்கெட்லேயே மசாலா கொடுத்துருப்பாங்க. அந்த மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். மசாலா பேக்கெட் போட்டது நல்லா கொச்சி அப்புறம் வந்து மேகி வந்து போட்டணும். நாங்கள் ரெண்டு பேக்கெட் தான் எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டு பேக்கெட்டை பிரித்து ஒரு பிளேட்டில் போட்டு அப்புறம் வந்து வாணலில் தூக்கி போட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி சுண்டின அப்புறம் ஒரு கிரேவி கன்சிஸ்டன்ட் வந்தோடனே எடுத்துக்கோங்க. ஃபைனலி நம்ம மேகி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.